பொருளியல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 9th ஒரு லெசன், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிற லெசன். ஸோ இதுல வேலைவாய்ப்பை பத்தி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ அன்றாட நமக்கு வந்து அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, இருப்பிடம், இதுதானே நமக்கு அடிப்படை தேவை. இதோட வேலைவாய்ப்பு ஒரு அடிப்படை தேவைதான் சொல்றாங்க. எப்படின்னா நமக்கு வந்து இப்போ அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வருவாய் ஈட்டுறது நம்ம எதன் மூலமா ஈட்டுறோம்? வேலைவாய்ப்பு மூலமா தானே ஈட்டுறோம். அப்பனா வேலைவாய்ப்பு ஒரு அடிப்படை தேவைதான். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் வேலைவாய்ப்புங்கிறது. இப்போ வந்து ஊழியர்கள்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஊழியர்கள்னா யார் யாரு? அதாவது ஒரு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மேல்நிலையில உள்ள அலுவலர்களும் கீழ்நிலையில் உள்ள தொழிலாளர்களும் ஊழியர்கள் தான் அழைக்கப்படுறாங்க. இந்த ஊழியர்களை பணியமர்த்தி அவங்களுக்கு வந்து ஊதியம் தராங்க இல்லையா, அவங்கள வந்து பணியமர்த்துவோர் அப்படிங்கிற வார்த்தையால சொல்றாங்க. சரியா? இப்போ வந்து அடுத்தது என்ன கொடுத்துருக்கோம்னா, இப்போ வந்து உழைப்பாளி குழு அப்படின்னு சொல்லிட்டு உழைப்பாளர்கள் குழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது என்ன உழைப்பாளர்கள் குழுனா, நம் நாட்டுல வந்து வேலையில இருக்கிறாங்க இல்லையா, அந்த வேலையில இருக்கவங்களும் அந்த வேலை செய்யறதுக்கு திறன் படைத்தவர்களையும் உழைப்பாளர்கள் குழுன்னு சொல்றோம். இது பொதுவா 15ல இருந்து 60 வயசு வரைக்கும் உள்ளவங்க வந்து உழைப்பாளர்கள் குழு. ஏன்னா 15 வயசுக்கு கீழே இருக்கவங்க குழந்தைகள், 60 வயசுக்கு மேல இருக்கவங்க முதியவர்கள். முதியவர்களால உடல் உழைப்பு வந்து பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த உழைப்பாளர்கள் குழு மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகையில பெரும் பகுதி குழந்தைகளும் முதியோர்களும் இருந்தா அந்த நாட்டோட முன்னேற்றம் வந்து கம்மியா தானே இருக்கும். இப்போ வந்து உழைப்பாளர்கள் குழு வந்து அவங்க தானே அவங்கள பாத்துக்க வேண்டியது இருக்கும். உழைப்பாளர்கள் அல்லாத மக்கள் வந்து பெரும்பகுதியா இருந்தாங்க அப்படின்னா, உழைப்பாளர்கள் குழு சிறிய பகுதியா இருந்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த சிறிய பகுதியில இருக்க உழைப்பாளர்கள் குழு தான் அந்த பெரிய பகுதியை பெரும் பகுதியா இருக்க குழந்தைகளையும் முதியோர்களையும் பாத்துக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஸோ அதனால என்ன, நாட்டோட முன்னேற்றம் வந்து குறையும். சரியா? இப்போ இந்தியாவில பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பரிமாணங்கள் இருக்கு. இப்போ அதுல வந்து இந்த துறைகளை வந்து 3 துறைகளா பிரிக்கிறாங்க வேலைவாய்ப்பு துறைகளை. எப்படின்னா முதன்மை துறை அல்லது விவசாயத்துறை, இரண்டாம் நிலைத்துறை அல்லது தொழில்துறை, மூன்றாம் நிலைத்துறை அல்லது சேவைத்துறை இல்லைன்னா சார்பு துறைன்னு சொல்றாங்க. ஸோ வந்து இப்போ வந்து வேலைவாய்ப்பு அமைப்பு அப்படின்னா இந்த 3 துறைகள்லையும் வேலை செய்யற ஊழியர்களோட எண்ணிக்கையை வேலைவாய்ப்பு அமைப்புன்னு மொத்தமா சொல்றோம். இப்போ வந்து இந்தியா போன்ற வளரும் நாடுகள்ல இந்த முதன்மை துறையில விவசாயத்துல இருக்காங்கல்ல, அதுல ஈடுபட்டவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இரண்டாம் துறை மூன்றாம் துறையில ஈடுபடுறவங்க எண்ணிக்கை வந்து உழைப்பாளர்கள் குழுவுல வந்து சிறிய பகுதியில இரண்டாம் துறை மூன்றாம் துறையில வேலை பார்க்குறாங்க. அப்போ வந்து வளர்ந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, விவசாயத்துல ஈடுபட்டிருக்க உழைப்பாளர்கள் குழுவோட எண்ணிக்கை சிறிய பகுதியாகவும், இரண்டாம் துறை மூன்றாம் துறையில ஈடுபட்டவர்களோட எண்ணிக்கை வந்து அதிக எண்ணிக்கையிலையும் இருக்கு. ஸோ வந்து இப்போ 2% வளர்ச்சி, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். இப்போ 1972-73 வருஷத்துல இருந்து கடந்த 4 பத்தாண்டுகள்ல வேலைவாய்ப்பு வளர்ச்சியில 2% அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஓகேவா? இப்போ வந்து இடைக்கால வரலாற்று காலத்துல பெரோஷா துக்ளக் வந்து என்ன பண்ணாங்கன்னா வேலைவாய்ப்பின்மையை தவிர்ப்பதற்காக அப்பவே வந்து அவர் வேலைவாய்ப்பு அலுவலகத்தை வந்து அமைச்சிருந்தார். சரியா? அதுக்கப்புறம் துறைகளை வந்து வேலைவாய்ப்போட வகைகள் பாத்தீங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள், ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னு ரெண்டு இருக்கு. ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள்னா என்னன்னா, இப்போ வந்து அரசுல வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. பதிவு செய்யப்பட்ட மற்றும் அரசோட விதிமுறைகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றுறவங்க வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து வங்கி, காப்பீடு, ரயில்வே, உற்பத்தி தொழிற்சாலைகள். அது மட்டும் இல்லாம மத்திய மாநில அரசுகளுக்கு கீழே வேலை செய்யறாங்கல்ல அந்த ஊழியர்கள் எல்லாரும் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளுக்கு கீழே தான் வருவாங்க. இவங்களுக்கு பணி நியமனம் வந்து நிரந்தரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஊதிய விடுப்பு, விடுப்பு நாள்கள், அதுக்கப்புறம் மருத்துவ உதவித்தொகை, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. சரியா? இந்த மாதிரி சலுகை எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க ஒழுங்கமைக்கப்படாத துறைகளை விட அதிக அளவு ஊதியம் வாங்குவாங்க. ஒழுங்கமைக்கப்படாத துறையில என்ன இருக்குன்னா, இப்ப வந்து பதிவு செய்யப்படாத தொழில்கள், அதாவது சிறு குறு தொழில்கள், அப்புறம் வந்து இந்த சாலையோரங்களில் விற்பனை செய்வாங்கல்ல அவங்க, அப்புறம் பழுது சரி செய்வாங்க, இவங்க எல்லாம் வந்து சிறு தொழில்கள், சிறு குறு தொழில்களை சேர்ந்தவங்க இல்லையா? இவங்க வந்து அரசுல வந்து எந்த ஒரு பதிவும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதோட அரசோட விதிமுறைகளை ஒழுங்குமுறைகளை பின்பற்ற மாட்டாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வருஷம் ஃபுல்லா வேலை சில சமயம் இல்லாம கூட போகும். வருஷத்துல சில மாசங்கள் மட்டும் கூட வேலை பார்ப்பாங்க. இப்ப வேலை இல்லாத நேரத்துல தொழிற்கூடங்கள்ல இருந்து இவங்க நீக்கப்படுறது கூட நடக்கும். இவங்களுக்கு ஊதியம் கம்மியா இருக்கும், இவங்களுக்கு பணி நியமனம் நிரந்தரம் இருக்காது. அதுக்கப்புறம் விடுப்பு நாட்களோ மருத்துவ உதவித்தொகையோ எதுவுமே இவங்களுக்கு வந்து கிடைக்காது, எந்த சலுகையும் இல்லாம இருப்பாங்க. ஸோ இதுதான் ஒழுங்கமைக்கப்படாத துறைகள். சரியா? துறைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டா பிரிக்கலாம். பொருளாதாரத்துல பொதுத்துறை, தனியார் துறைன்னு ரெண்டா பிரிக்கலாம். அதாவது சொத்துக்கள் வந்து சொத்துக்களுக்கு உரிமையாளராகவும் சேவைகள் அளிப்பதற்கு பொறுப்பானவர்களாகவும் இருக்கிறவங்க வந்து சொத்து யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத பொறுத்தும், சேவை அளிக்கிறதுல யாரு வந்து உரிமையாளரா இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் துறைகளை வந்து பொதுத்துறை, தனியார் துறைன்னு ரெண்டா பிரிக்கலாம். ஸோ பொதுத்துறை பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுத்துறை வந்து சேவை நோக்கத்துல செயல்படும், தனியார் துறை வந்து லாப நோக்கத்துல செயல்படும். சொத்துக்கள் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம், அது சொத்துக்கள் வந்து தனியாருக்கு சொந்தம். சரியா? ஊதியம் வந்து அரசாங்கத்தால வழங்கப்படும், இங்க வந்து ஊதியம் வந்து உரிமையாளர்களால வழங்கப்படும். இதுதான் ரெண்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ். இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பொதுத்துறைனா எது சொல்வீங்க? பாரத தொலைபேசி நிறுவனம், இந்திய உருக்கு ஆணையம், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், இதெல்லாம் வந்து கவர்மெண்டோடது. தனியாருக்கு பாத்தீங்கன்னா டிவிஎஸ், அசோக் லேலாண்டு, டாடா இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை, அது ஓகேவா? இதெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தற்போதைய வேலைவாய்ப்பு போக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, இதுல வந்து அதிகரித்து வர்ற சுய வேலைவாய்ப்பு அதிகரித்து வருது. இப்போ பகுதி நேர வேலைவாய்ப்பு அதிகரித்து வருது, பார்ட் டைம் ஜாப். அதுக்கப்புறம் நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா சிறிய அளவிலான ஊழியர்களை மட்டும்தான் நிரந்தர பணிக்கு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குறுகிய கால ஒப்பந்த முறையும் வருது. இதெல்லாம் வந்து மக்களோட வாழ்க்கை முறை மாறுறதுனால அந்த மாதிரி வேலை வாய்ப்புலையும் மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ வந்து தமிழ்நாட்டுல வேலைவாய்ப்பு பத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல முக்கியமா விவசாயம் தான் நம்ம வந்து மெயினா இருக்கு. இப்ப வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் விவசாயமே அதிக பேருக்கு வேலைவாய்ப்பு அளித்து வருது. விவசாயம் இல்லாத துறைகள் என்னன்னா உழைப்பாளர்கள் குழு வந்து மாற்று விவசாயம் அல்லாததுக்கு மாறணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க தமிழகத்துல. ஸோ தமிழகத்துல பெரும்பகுதி வந்து எதை நம்பி இருக்காங்க, தமிழகத்துல ஒரு வளர்ச்சி விகிதம் எதை நம்பி இருக்கு, வேலைவாய்ப்பு வளர்ச்சி விகிதம் எதை நம்பி இருக்குன்னா ஒழுங்கமைக்கப்படாத முறைசாரா தொழில்கள் இருக்குல்ல, அதோட பங்களிப்பா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவுதான் இந்த லெசன்ல வந்து நம்ம புக் பேக் வந்து இனிமே பார்க்கலாம். புக் பேக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா பணியிடத்தை கணக்கிடுவதற்கு டேஷ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பணியிடத்தை கணக்கிடுவதற்குனா நமக்கு வந்து 15ல இருந்து 60 வயசுன்னு பார்த்தோம்ல, அது இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பல்வேறு துறைகளில் எந்த இறங்கு வரிசை சரியானதுன்னா முதன்மை துறை, சார்பு துறை, அடுத்து இரண்டாம் துறை. ஆப்ஷன் ஆவன் அதுதான் வந்து ஆன்சர். பின்வரும் துறைகளில் இந்தியாவில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை எதுனா முதன்மை துறை. பின்வருவனவற்றில் எது முதன்மை துறை சார்ந்ததல்லன்னா உற்பத்தி. பின்வருவனவற்றில் எது இரண்டாம் துறையை சார்ந்ததல்லன்னா காடுகள். மூன்றாம் துறையில் அடங்குவதுன்னா இவை அனைத்தும் வரும். அடுத்து எந்த துறையில் தொழிலமைப்பு முறை சேர்க்கப்படவில்லை? தனியார் துறையில தொழிலமைப்பு முறை வந்து சேர்க்கப்படவில்லை. சரியா? தனியார் துறையில. அதுக்கப்புறம் வந்து இது பொறுத்துக பார்க்கலாம். வேளாண்மை, காடுகள், மீன்பிடிப்பு, சுரங்கம்னா முதன்மை துறையில வரும். உற்பத்தி, மின் உற்பத்தி, எரிவாயு, குடிநீர் விநியோகம் இதெல்லாம் என்ன வரும்? உற்பத்தினா இரண்டாம் நிலைத்துறை வரும். வாணிகம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பு மூன்றாம் சார்பு துறை வரும். குழும பதிவற்ற நிறுவனங்கள் மற்றும் வீட்டு பதிவு செய்யப்படாது, ஒழுங்கமைக்கப்படாதுன்னு பார்த்தோம். அது எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்னா ஃபெரோஸ் ஷா துக்ளக். டேஷ் துறை பதிவு செய்யப்பட்டு மற்றும் அரசு விதிகளை பின்பற்றுகிறதுனா ஒழுங்கமைக்கப்பட்ட. அடுத்தது டேஷ் துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியம்னா ஒழுங்கமைக்கப்பட்ட. பொருந்தாத ஒன்று இதுல வந்து வங்கியலா, ரயில்வேலா, காப்பீடா, சிறு தொழில் தான் ஒரு பொருந்தாத ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பொதுத்துறை மற்றும் தனியார் துறை என்று எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறதுனா பணியாளர்களின் எண்ணிக்கை அடிப்படையில். அதுக்கப்புறம் ஒழுங்கமைக்கப்படாத துறையில் பொருளாதார பண்பு மற்றும் வீட்டுக்குள் உற்பத்தி நடவடிக்கை மற்றும் சிறு தொழில் செய்வது இதெல்லாம் வந்து ஒழுங்கமைக்கப்படாதது. இங்கு குறைவான ஊதியமும் வேலைகள் முறையாக வழங்கப்படுவதில்லைன்னு கொடுத்திருக்காங்க. இங்கு குறைவான ஊதியமும் மற்றும் வேலைகள் முறையாக ஒழுங்குபடுத்துவதுதான் அதுக்கு காரணமா கிடையாது.
அது வந்து ஏ வந்து சரி, ஆனா கூற்றுக்கான காரணம் தவறு. சரியா? அடுத்து தொழிலாளர்களை பணியமர்த்துபவர்களாகவும் அவர்கள் பணிகளை வெகுமதியாக செலுத்தும் நபர்களாகவும் உள்ளவர்கள் முதலாளின்னு அவங்களதான் சொல்றோம். தமிழ்நாட்டில் டேஷ் துறையில் அதிக நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளன வேளாண்மையில தமிழ்நாட்டுல. சரியா? டேஷ் துறையில் வேலை வாய்ப்புகள் நிலையானது மற்றும் முறையானதாக அல்ல, ஒழுங்கமைக்கப்படாத. பொருளாதார நடவடிக்கைகள் டேஷ் மற்றும் டேஷ் துறைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன, பொது மற்றும் தனியார் துறை. டேஷ் எப்பொழுதும் இந்தியாவின் வளர்ச்சி கொள்கையில் ஒரு முக்கிய உறுப்பாக இடம்பெற்றுள்ளதுன்னா வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு முறை மாற்றத்திற்கான காரணம் டேஷ் மக்களோட வாழ்க்கை முறை தான் காரணம் மாற்றத்துக்கு. அடுத்து இந்தியாவில் வேலைவாய்ப்பின் தன்மை பல பரிமாணங்களை கொண்டது. டேஷின் பொருளாதாரம் என்பது நாட்டு மக்களின் எண்ணிக்கை, உழைக்கும் மற்றும் உழைக்கும் திறன் பெற்றவர்களை குறிக்கும்னா உழைப்பாளிகள் குழு. சரியா? அடுத்து பொதுத்துறை என்பது அரசு நிர்வாகம் செய்யும் நிறுவனங்கள். அரசு நிர்வாகம் எதெல்லாம் நிர்வாகம் செய்தோ அது பொதுத்துறைன்னு சொல்றோம். பொதுத்துறைங்கிறது சேவை நோக்கம், தனியார் துறைங்கிறது லாப நோக்கம், முதன்மை துறைங்கிறது கோழி வளர்ப்பு, சார்பு துறைங்கிறது வங்கியல். ஓகேவா? இதெல்லாம் தான் புக் பேக் ஆன்சர், நீங்க தெரிஞ்சுக்கோங்க.